போகிற போக்கில் ஒரு செய்தியை சொல்லட்டுமா? பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கும், பல பேருக்கு ஆத்திரத்தை உண்டாக்கக்கூடிய செய்தியாக இருக்கும், சில பேருக்கு வயித்தெரிச்சலை உண்டாக்கக்கூடிய செய்தியாக கூட இருக்கும். ஆனால் என்ன செய்தின்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவனையும் உங்களை விட்டால் இந்த விவசாயிக்கு யாருங்க ஆதரவு? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய செய்தி உங்களை வந்து டக்கு டக்குன்னு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கர்ம வீரர் காமராஜர் அவர் இந்த சமுதாயத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கிறாரு. சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாவது அரசியல் களத்தில் இறங்கி வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆன பிறகும் சரி, இந்த தமிழ் சமுதாயத்துக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாருங்க. அவருடைய வாழ்க்கையானது தமிழக மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்குங்க. அவருடைய எளிமையாக இருந்தாலும் சரி, அவர் எந்த விதமான உள்நோக்கம் இல்லாமல் தன்னலமற்று உழைத்த உழைப்பாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களுக்கு ஊக்கம் தருகின்ற ஒரு பாடமாக இருக்குங்க. அதனால தான் அவர் இறந்த பிறகு அவருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்தாங்க. அதன் மூலமாக பல பேர் எளிமைனா என்ன, இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தானா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் நடித்தார், பிறகு அரசியலுக்கு வந்தார், ஏன் திமுகவிலே இருந்தார், திமுகவுடைய வெற்றிக்காக உதவுனார். பிறகு அரசியலுக்கு வந்து அவரால் முடிஞ்சதை செஞ்சார். அரசியலுக்கு வராத போதெல்லாம் அப்படியே அள்ளி கொடுத்தாரு. நடிகர் விஜய் அவர்கள் கூட பாராட்டினார்களே, உங்களுக்கு தெரியாதுங்களா? எம்ஜிஆர்னா ஒருத்தர் தாங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கேயோ ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து காரில் போயிட்டு இருந்தாராம். அப்படி காரில் போயிட்டு இருக்கின்ற தருணத்தில் ஒரு ஏழ்மையில் ஒரு அம்மா தள்ளாடி கொண்டு ரோட்டில் நடந்து போனாங்களாம். அடா இவ்வளோ ஏழ்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏவிஎம் சரவணன் அவர்கள் இறங்கி அந்த அம்மா கிட்ட ஒரு நூறுரூவா கொடுத்தாங்களாம். கொடுத்துட்ட பிறகு அந்த அம்மா நூறுரூவா கையில் வாங்கிக்கிட்டு ஏவிஎம் சரவணன் அவர்களை பார்த்து எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழை பாழைகளுக்கு எந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துருப்பார் பாருங்க. எந்தவித பேதமும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏழை எளியோர்கிட்ட வந்து எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கார் பாருங்க. ஏழைகள் போயிட்டு எம்ஜிஆர் கிட்ட குறைய சொல்லி பலன் பெறக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார் பாருங்க. திரைத்துறையில் இருக்கின்ற போதும் சரி, அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, அவர் எளிமையாக தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்கின்றார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷனை பற்றி அவர் இறந்த பிறகு வந்து திரைப்படம் எடுத்தாங்க. அதை நாமளும் கண்டுகளித்திருப்போம். எம்ஜிஆர் அவருடைய பற்றி ஆனால் படங்களானது இது வரைக்கும் ரெண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எம்ஜிஆரை பற்றி படம் எடுக்கின்ற பொழுது கலைஞர் அவர்களுடைய வாழ்வியலும் அதில் இடம்பெற்று இருக்கும், மறுக்க முடியாத உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் அரசியல் துறையிலும் சரி திரைத்துறையிலும் சரி இணைந்தே பணியாற்றினாங்க. அதனால் எம்ஜிஆருக்கென்று பிரத்யேகமாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்கின்ற போது கலைஞரும் இணைந்து வந்திருப்பார், மறுக்க முடியாத உண்மைதான். பிறகு ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க ஆட்சி கட்டில். அவருடைய வாழ்க்கை வரலாறானது படமாக்கப்பட்டது. அப்படி வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்ட பிறகு திமுக கூட எத்தனையோ எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறது, எதற்காக ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தலைவி என்று தொடராக எடுத்து அதை படமாக எடுத்து மக்கள் மத்தியில் எதற்காக கொண்டுகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் எத்தனையோ எதிர்ப்புக்கு பிறகும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டது.
காந்தி அவர்களை விட்டுட்டியாப்பா அப்படின்னு சொல்லும்போது காந்தியுடன்லாம் இவங்கெல்லாம் ஒப்பிட முடியுமா? காந்தி எவ்வளோ பெரிய ஆள். அதனால் காந்தி, அதற்கு பிறகு சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி மிகப்பெரிய ஆளுமை பற்றியெல்லாம் வாழ்க்கை வரலாற்று படம் வந்திருக்குது, நம்மளாம் பார்த்துருக்கலாம். அந்த படங்களை பார்த்த பிறகு நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊக்கம் வந்திருக்கும். நாம் ஏன் அரசியல் துறையில் போகக்கூடாது, நாம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டாற்றக்கூடாது என்ற எண்ணமெல்லாம் நமக்கெல்லாம் வந்திருக்கும். ஸோ அதே போல தான் பாருங்கள், இப்போது ஒரு ஆளுக்காக வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்து வெளியிட போகிறாங்க. அவருக்காக எடுத்து வெளியிட போகிறாங்கன்னு சொல்லலைங்க. ஆனால் அவர் அரசியல் களத்துக்கு வந்து மூன்றாண்டு காலந்தாங்க ஆகப்போகுது. அதற்கு முன்பாக ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தார். இப்போயே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, அண்ணாமலை அவருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்க போகிறாங்க. ஒரு முன்னணி திரைப்பட நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையுடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்க போகிறாங்க. அதை நடிக்க போகின்ற நடிகரை பொறுத்த வரைக்கும் விஷாலுங்க, விஷால் தானே, அவர் பாஜக சொம்பு தானே. அவர் வாரணாசியில் கட்டப்பட்டிருக்கின்ற சிவன் கோயிலெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து மோடிக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தார். எங்களுக்கு தெரியாதா? எப்படி இருந்த காசியை எப்படி மாற்றி வச்சிருக்கிற மோடி, உன்ன மாதிரியான மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு பிரதமரை நான் பார்த்ததே கிடையாது. தெய்வீகமும் தேசமும் நம்முடைய முத்துராமலிங்க தேவரையாவுடைய இரு கண்கள் என்று சொன்னாங்க. ஆனால் மோடியை தாங்க நான் அப்படி பார்க்குறேன். அப்படி தான் தேசத்தையும் சரி தெய்வீகத்தையும் சரி மதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை புகழ்ந்தார். அப்படி புகழ்கின்ற போதே அவர் வந்து சங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டுனாங்க. அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. விஷாலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஆதரவானவரா அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவுக்கு எதிரானவர். ஆனால் அதற்காக திமுகவுக்கு எதிரானவர்னு சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டிங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விஷால் அவர்களும் இரண்டு பேரும் ஒரே கல்லூரியில் ஒரே பள்ளியில் படித்தவங்க. அவங்க பள்ளி கல்லூரி தோழர்கள். அதனால் திமுக இடத்துல அவர் நெருக்கமாக தான் இருப்பார். இருந்தாலும் பிடிச்ச விஷயங்களை பற்றி செய்வதற்கோ இல்லை சொல்வதற்கோ அவருக்கு உரிமை உண்டு இல்லையா? ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகர் தொகுதியில் விஷால் அவர்கள் நின்று போட்டியிட போகிறேன். ஏன்னா அங்கே தெலுங்குகள் அதிகமாக இருக்கிறாங்க, நானும் தெலுங்கை சார்ந்தவன், அதனால் எனக்கு வாக்கு விழும் என்று இறங்கி போட்டியிடுகின்ற போது விஷாலுக்கு எதிராக அதிமுக காரங்க கொதிச்சாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ தான் அவர் தேர்தலில் போட்டியிடாமல் தடுக்கப்பட்டது. அன்றையிலிருந்து அவர் அதிமுக எதிராக இருக்கிறார். ஆனால் அதற்காக அவர் திமுக எதிராக இருக்கிறாருன்னு சொல்லவே முடியாதுங்க. அவர் திமுக எதிராக இருந்தார்னு வச்சுங்களேன், அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்த ராதா ரவி மற்றும் சரத்குமார் டீமானது இப்போ நடந்து முடிந்த நடிகர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஷால் அவருடைய பேக்ரவுண்டு பற்றி சொல்வதற்கான விஷயத்துக்காகத்தான் எடுத்து சொன்னோம். அதோடு போச்சுன்னா சமீபத்தில் வந்து விஷால் அவர்கள் பேசின விஷயமானது பெருசாக சர்ச்சையாச்சு. அதுவும் தேர்தல் நடைபெறுகின்ற அந்த தருணத்தில் பேசினார். ஒரு தனியாருடைய டிவி நிகழ்ச்சியில் போயிட்டு விஷால் அவர்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க. அப்போ விஷால்கிட்ட என்ன கேள்வி கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், கிடையாது கிடையாது, அதெல்லாம் தாண்டி ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கூட கட் பண்ணி எடுத்து பாஜகக்காரங்க ரொம்பவே பெருசாக வைரல் பண்ணாங்க அந்த வீடியோவை. ஆனால் அவருடைய நண்பரை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரியில் இருக்காராம் ஜெயக்குமார் என்று நான் நினைக்கிறேன் அவர் பெயர், செந்தில்குமாரா? ஆ, செந்தில்குமார் என்று ஒருத்தர் இருக்கார். அவர் ஐபிஎஸ் படித்தவர். அவருடைய குடும்ப நண்பராம். அவங்களுடைய மனைவியை பொறுத்த வரைக்கும் விஷாலுக்கு தங்கச்சி போன்றவராம். அவர் எப்போதுமே விஷாலுடன் இரண்டரை கலந்திருக்கக்கூடிய நண்பனா, பல விஷயங்களை ஊக்கம் தரக்கூடிய ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு நண்பனாக இருப்பாராம். ஸோ அவரை எப்போதும் வழிகாட்டியாக வந்து விஷால் அவர்களை கருதுவதனால தான் இபிஎஸ்ஸா ஓபிஎஸ்ஸா அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஐபிஎஸ் என்று சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இப்படி பாஜக சாயம் பூசுகின்ற போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஷால் அவர்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக அவர் பேட்டி அளிக்கின்ற போது ஒரு விஷயத்த சொன்னார். நான் அரசியலுக்கு வரலான்னு நினைக்கிறேங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆனால் நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சு என்னை அரசியலுக்கு வர விடாமல் தடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருடைய இலக்கு விஜயுடன் போகலாமா இல்லை பாஜகவுடன் போகலாமா என்று நினைக்கிறாரு. ஆனால் பாஜகவில் வேண்டுமானாலும் சேர்த்துக்குவாங்க. ஏன்னா நடிகராக இருந்தாலும் சரி, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆளுமையானது பாஜகவில் எடுபடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனி மனிதரை வைத்து எப்போதும் வாக்கு சேகரிக்க மாட்டாங்க பாஜக. பாஜக மட்டும் சித்தாந்தத்தை அடிப்படையாக வைத்து தான் வாக்கு சேகரிப்பாங்க. அதன் அடிப்படையில் விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்காக விஜய் அவர்களாம் சேர்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம விஜய் அவர்கள் தொடங்குகின்ற வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, தனக்கு சரிசமமான ஒரு திரைத்துறையிலிருந்து வருகின்ற ஆளுமையை சேர்த்துக்கிட்டு அவரா நானா என்று போட்டி போட மாட்டாங்க. அதனால் விஷாலை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சிக்கும் போக மாட்டார், திமுக அதிமுக கண்டிப்பாக போக மாட்டார். பாஜக குறி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அண்ணாமலை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு பட நிறுவனமானது நான் திரைப்படமாக எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அதில் நான் நடிக்கிறேன். ஏன் நடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் அண்ணாமலை போன்றே இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அண்ணாமலைய வாழ்க்கை வரலாறு என்பது பல இளைஞர்களுக்கு ஊக்கம் தருகின்ற விஷயமாக இருக்கிறது அப்படின்னு வந்து விஷால் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதில் என்னப்பா திமுக வயித்தெரிச்சல் படக்கூடிய ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க இது, கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ பெரிய ஆளுமை, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நினைவு இல்லைங்களா? அவர் பயணப்படாத துறை ஏதாவது இருக்கிறதா? பத்திரிகை துறையிலும் இருந்திருக்காரு, திரைத்துறையிலும் இருந்திருக்காரு, அதோட தொலைக்காட்சி துறையிலும் இருக்கின்றாரு, அரசியல் துறையிலும் இருக்கின்றாரு, நாடகத்துறையிலும் இருக்கின்றாரு. தமிழகத்தில் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய மூன்று தமிழ் துறையிலும் அவர் பணியாற்றியிருக்கின்றார். அவரை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துக்கு எதிரானவரும் சொல்லுவாங்க, ஆன்மீகத்தை போற்றக்கூடியவரும் சொல்லுவாங்க. அவரை எந்த விதத்திலும் கலைஞர் அவர்களை ஒதுக்கிவிடவே முடியாது. அவ்வளோ பெரிய ஆளுமை. ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று சொல்லப்படுகின்ற சமூகத்திலிருந்து வந்து அரசியல் களத்தை மாற்றினவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இப்பேற்பட்ட பெரிய ஆளுமை பற்றி இன்னும் தனித்து ஒரு திரைப்படம் எடுக்கவே இல்லை. இப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாடப்புத்தகத்தில் எல்லாம் வந்து கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றாவதிலிருந்து ஒன்பதாவது வரைக்கும் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறானது பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டிலிருந்து பத்தாவது பப்ளிக்கு அதில் கூட கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறானது இடம்பெறுகிறது. அதுவும் கிட்டத்தட்ட பதினைந்து தலைப்புகளில் வருதுன்னு நான் நினைக்கல கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இப்படி பாட புத்தகத்திலெல்லாம் வந்துவிட்ட கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறு ஏனோ இன்னும் யாரும் திரைப்படமாக எடுக்க தயாராக இல்லை. எப்படி இருக்கும் பாருங்கள். அரசியல் களத்துக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் ஆகி இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கூட படமாக எடுக்கிறாங்களாம். ஆனால் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கக்கூடாதா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகமாக எதை திறந்ததோ இல்லையோ கலைஞருக்கு சிலைகளை திறந்தது. ஆனால் அது சொந்த செலவாக இருக்கலாம், அப்படி இல்லையா அரசாங்கத்துடைய பணமாக இருக்கலாம். ஆனால் கலைஞர் அவர்கள் தமிழகத்துக்கு ஆற்றியிருக்கின்ற தொண்டின் அடிப்படையில், மக்களுக்காக அவர் போட்டிருக்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் கலைஞருக்கென்று ஏகப்பட்ட சிலைகளை திறந்தாங்க. அவருடைய புகழ்பாடும் நிகழ்வுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேடைகள் போட்டு பேசப்பட்டது. கலைஞர் நூற்றாண்டு விழானது கொண்டாடப்பட்டது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் அண்ணாமலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரைப்படம் எடுத்து அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறைக்கான ஊக்கம் தருகின்ற ஒரு அற்புதமான படமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவருடைய வாழ்க்கை வரலாறை படம் எடுக்கிற இந்த தருணத்தில் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படமாகவே எடுக்கலையே, கண்டிப்பாக திமுகவுக்கு எவ்வளோ வைத்தெரிச்சலாக இருக்கும், எவ்வளோ கடும் கோபமாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திரைத்துறையானது ஒட்டுமொத்தமாக யார் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் திமுக ஆட்சிக்கு வராத பொழுது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆனது மொத்தமாக ஆறு ஏழு படங்களை வாங்கி தான் விநியோகம் பண்ணுது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆனது எனக்கு படம் வேணாம்னு சொன்னால் தான் தனி பேனர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒட்டுமொத்தமான திரைத்துறையும் வந்து திமுக கையில் இருக்கின்ற போது, ஆனால் கலைஞரை பற்றியான ஒரு ஆவண படமோ இல்லை கலைஞரை பற்றியான ஒரு தனித்த வாழ்க்கை வரலாறு படமோ வரலன்னும் போது எவ்வளோ வேதனையாக இருக்கும். கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறுட்ட நானே நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முன் வந்தார். ஆனால் என்னாச்சுன்னு தெரில, அவரு கூட நடிக்கலிங்க. ஸோ இப்படி திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல விஷயங்கள் தமிழகத்தில் நடந்து கொண்டு இருக்குதுங்க. முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. இன்றைக்கி திரைத்துறையில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து திமுக அனுதாபி தாங்க. அவங்க கூட வந்து கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்கலைன்னா என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்களேன். இல்லை இவங்களுக்கெல்லாம் இணையான ஆளுமையாக அண்ணாமலை, அந்த வருத்தமானது திமுகவுக்கு இருக்குமா இல்லையா? அரசியலுக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆன அண்ணாமலையுடைய வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கும்போது கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக எடுப்பதற்கு எது தடையாக இருக்குது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.